வணக்கங்க. நான் doctor Krishna Mohan, consultant urologist and andrologist. So சிறுநீரக அறுவை சிகிச்சை மற்றும் ஆண்கள் நல நிபுணர். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட். ஸோ காமனாக ஆண்களுக்கு வர ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். ப்ராஸ்டேட் விரிவடையுது, ஸோ அது என்லார்ஜ்மெண்ட் ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமனா வந்து ஆண்களுக்கு வந்து ப்ராஸ்டேட் சுரப்பின்னு சொல்லிட்டு ஒரு கிளாண்ட் இருக்கும் மூத்திரப்பைக்கு கீழே. ஸோ அதுல வந்து என்லார்ஜ்மெண்ட் வர்றது. ஸோ ஆண்கள் வயசாக வயசாக ஒரு அறுபது வயசுக்கு மேல போகும்போது காமனா நம்ம அஹ், பார்க்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம். ஸோ அதுதான் வந்து நம்ம ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்னு சொல்லுவோம். காமனா பார்க்கக்கூடிய அதுல டிசீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பினைன் ப்ராஸ்டேட்டிக் ஹைப்பர்பிளேஷன் சொல்லுவோம், பிபிஹெச் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டுக்கு இருக்கிற சிம்டம்ஸ் இல்ல அறிகுறிகள் என்ன வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமனா வந்து இந்த ப்ராஸ்டேட் பிரச்சனைகளுக்கு வந்து பார்க்கறது வந்து என்னன்னா, அடிக்கடி யூரின் போறது, யூரின் போறது முக்கி போறது, அதுக்கப்புறம் யூரின் ஸ்பீடு ரொம்ப கம்மியா இருக்கிறது, யூரின் அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றது யூரின் தேங்கறனால, இல்லாட்டி நைட்டு வந்து அதிகமா யூரின் எந்திரிச்சு போறது, நைட்டு தூக்கம் இல்லாம, அதுக்கப்புறம் வந்து யூரின் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி போறது, இல்ல பிளட் யூரின்ல வருது அப்படின்னா இந்த ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டோட சிம்டமா இருக்கலாம். ப்ராஸ்டேட் விரிவாக்கத்தினால ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலா வந்து ஒரு அறுபது வயசுக்கு மேல இருக்கிற ஆண்களுக்கு இந்த சிம்டம்ஸ், இந்த ப்ராப்ளம் வரலாம். இது வந்து நம்ம வந்து இந்த ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் வர்றது வந்து ஏஜ் ஆக ஆக இந்த ஆண்களுக்கு இன்சிடென்ட்ஸ் அந்த அஹ், இந்த ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் வர்றதுக்கு அதிகரிக்கும். ஸோ என்னன்னா, இப்போ அறுபது வயசுல இருக்கிற ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆண்களுக்கு இருக்கும். பட் ஒரு அஹ், ஒரு எழுபது வயசு இல்லை எண்பது வயசு ஆகும்போது அட்லீஸ்ட் ஒரு அறுபது பர்சன்ட் ஆண்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதுதான் இந்த குரூப் ஆஃப் ஆண்களுக்கு தான் வந்து இந்த ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தி. இந்த ப்ராஸ்டேட் ப்ராப்ளம், இந்த பிபிஹெச் அப்படின்னு ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் விரிவாக்கத்துக்கு வந்து மல்டி ஃபேக்டர் நிறைய காரணங்கள் இருக்கு. ஸோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வயசாக வயசாக இந்த hormonal changes, so oestrogen hormone, பெண்கள் அந்த ஹார்மோனும் ஆண்கள் ஹார்மோனும் இருக்கும். ஸோ ஜென்ரலா ஸோ வயசாக வயசாக இந்த ஆண் ஹார்மோன் வந்து குறையும், கொஞ்சம் அந்த ஈஸ்ட்ரோஜன் என்ற ஹார்மோன் வந்து கொஞ்சம் ஆஹ், வேறுபாடுகள், இம்பேலன்ஸ் வரும். ஸோ வயசாக வயசாக ஸோ இதுதான் மோஸ்ட் முக்கியமான காரணம். இந்த ப்ராஸ்டேட்டுக்குள்ள இந்த இந்த இம்பேலன்ஸ் வரும்போது இந்த ப்ராஸ்டேட்டுக்கு உள்ளு உள்ளுக்குள்ளார இல்ல இருக்கிற அணுக்கள் வந்து அஹ், ஹைப்பர் பிளேசியா அப்படின்னு சொல்லுவாங்க, அதிகரிக்கும். இந்த ஒரு ஒரு செல்லா அதிகரிக்கும். அதிகரிக்கும் போது இந்த என்லார்ஜ்மெண்ட் வரும். ஸோ இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ். டயபெட்டிஸ் சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ப்ராஸ்டேட் விரிவாக்கம் இல்லை ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் சீக்கிரமாவே வரலாம், அதிகமாகவும் வரலாம். ஸோ இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி. அதுக்கப்புறம் வந்து இந்த வெஸ்டர்ன் டயட் நிறைய எடுக்கிறாங்க, டயட் சரியில்லை, high fatty food, high calorie diet இருக்கிறவங்களுக்கு இது வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து வேற என்ன காரணம்னா ஸ்மோக்கிங் கூட சம் இதுக்கு ரீசனா இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு காரணங்கள் பல, பட் முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா ஏஜிங், வயசாக வயசாக இதுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கு. ப்ராஸ்டேட் பிரச்சனைக்கு வந்து நம்ம சிகிச்சை ஏன் வந்து இம்பார்ட்டண்ட்டா முன்னாடியே எடுக்கணும் அப்படின்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு யூரின் போறதுக்கு டிஃபிகல்ட்டி காஸ் பண்ணுது. ஸோ அதனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த யூரின் தேங்க தேங்க உள்ளுக்குள்ளார யூரின் சரியா வராம இருந்துச்சுன்னா அந்த கிட்னியை பாதிக்கும். ஸோ ஸ்லோவா வந்து அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வரலாம், இல்லாட்டி வந்து யூரின் தேங்கி அது பேக் ப்ரெஷர் ஆகி கிட்னி அஃபெக்ட் பண்ணி கிட்னி ஃபெயிலியர் கூட வரக்கு வாய்ப்பு இருக்கு இதை பார்க்காம விட்டா. இன்னொன்னு என்னன்னா, சில டைம் வந்து இந்த ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கிறது கேன்சர்னால கூட இருக்கலாம், ப்ராஸ்டேட்டிக் கேன்சர் கூட. ஸோ அது நம்ம வந்து இனிஷியலாவே நம்ம இந்த ப்ராப்ளம் வரும்போது பார்த்துட்டா அது சீக்கிரமாவே கண்டுபிடிச்சி குணப்படுத்தினா கொஞ்சம் அந்த பேஷண்ட் வந்து கியூர் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதனால தான் வந்து ஃபர்ஸ்ட் சிம்டம் வரும்போதே ப்ராஸ்டேட் ப்ராப்ளத்துக்கு உடனே வரணும்னு நம்ம சொல்றோம். சிம்டமோட வராங்க பேஷண்ட் அப்படின்னா ஜென்ரலா வந்து யூராலஜிஸ்ட் கிட்ட தான் பார்க்க வரணும் இந்த ப்ராஸ்டேட் ப்ராப்ளம்க்கு. ஸோ நீங்க வந்தீங்க அப்படின்னா உங்களோட சிம்டம்ஸ் என்ன, என்ன எந்த அளவுக்கு சிவியரிட்டி, மைல்டு, மாடரேட், சிவியர்னு நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அவங்கள எக்ஸாமின் பண்ணுவோம். டாக்டர் வந்து எக்ஸாமின் பண்ணி ப்ராஸ்டேட்டை வந்து அந்த மோஷன் போற இடத்துல விரல் வச்சு அந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் நம்ம தொட்டு பார்ப்போம். ஸோ அதுல ஏதாவது ஹார்ட் ஏரியாஸ் இருக்கா, இல்லை கேன்சர் மாதிரி அறிகுறி, இல்லை நார்மல் என்லார்ஜ்மெண்ட் மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு உண்டான டெஸ்ட் சொல்லுவோம். ஸோ முக்கியமா பார்க்க வேண்டிய டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலா பண்ற அந்த renal function test, kidney function test, அப்புறம் ஜென்ரல் கம்ப்ளீட் பிளட் கவுண்ட்டு, அதுக்கப்புறம் யூரின் டெஸ்ட், அதுக்கப்புறம் பிஎஸ்ஏ ப்ராஸ்டேட் ஸ்பெசிபிக் ஆன்டிஜென் இருக்கிற டெஸ்ட். அது முக்கியமான டெஸ்ட். ஒரு அறுபது வயசு மேல இருக்கிற எல்லா ஆண்களும் இந்த டெஸ்ட் பண்ண வேண்டிய இது கட்டாயம் இருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன். அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எதுக்குன்னா அந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு, விரிவாக அடைஞ்சிருக்கு, அதோட சைஸ் என்ன, ஸோ வேற ஏதாவது கிட்னி ப்ராப்ளம்ஸ் உண்டாக்குதா, இது யூரின் எவ்வளோ தேங்குது, எவ்வளோ யூரின் தேங்குதுன்னு பார்க்கறது போஸ்ட் வாய்டல் ரெசிடியூவல் யூரின் சொல்லுவோம், அதுவும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் கடைசியா வந்து யூரின் ஃப்ளோ டெஸ்ட்னு சொல்லுவோம். எவ்வளோ ஸ்பீடு இருக்கு, எவ்வளோ யூரின் தங்குதுன்னு அந்த யூரின் ஃப்ளோ டெஸ்ட்ல நம்ம பார்ப்போம்.
இந்த ப்ராஸ்டேட் பிபிஹெச் அப்படின்னு சொல்ற சாதாரண அந்த ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் அந்த வயசான ஆண்களுக்கு வரக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து இனிஷியலாக பார்த்தீங்க அப்படின்னா மைல்ட் டு மாடரேட் சிம்டம்ஸ், மைல்டாக சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா ஜென்ரலாக வந்து life style modification தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ ஈவினிங் டைமில் தண்ணி நிறைய குடிக்கும், நீர் ஆகாரமாக ஆறு மணிக்கு மேலே அவாய்ட் பண்ணுறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ, காஃபி அந்த மாதிரி ஸ்பைசி ஃபுட்ஸ் வந்து ஈவினிங் டைம்ஸ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேப்லெட்ஸ் ஜென்ரலாக ஆரம்பிப்போம் மைல்ட் டு மாடரேட் சிம்டம்ஸ் இருக்கிறவங்களுக்கு. ஸோ இந்த டேப்லெட்ஸ் எடுத்தால் மோஸ்ட் ஆஃப் the ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஆண்களுக்கு இம்ப்ரூவ் ஆயிரும். பட் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆண்களுக்கு இம்ப்ரூவ் ஆகாது. ஸோ இம்ப்ரூவ் ஆகலை, இல்லை பிளட்டு வருது, இல்லை இன்ஃபெக்ஷன் அடிக்கடி ஆகுது டேப்லெட் எடுத்துமே, இல்லை சிம்டம்ஸ் சுத்தமாகவே இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா நம்ம ஜென்ரலாக சர்ஜரி அட்வைஸ் பண்ணுவோம். சர்ஜரிக்கல் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்குங்க. ஒன்று வந்து எண்டோஸ்கோபிக் சர்ஜரி, இன்னொன்று வந்து ஓப்பன் இல்லாட்டி லேப்ரோஸ்கோபிக் இல்லை ரொபாட்டிக் சர்ஜரி. ஸோ இந்த எண்டோஸ்கோபிக் சர்ஜரிக்கு பேர் வந்து டியூஆர்பின்னு சொல்லுவோம், டிரான்ஸ்யூரித்ரல் ரிசெக்ஷன் ஆஃப் ப்ராஸ்டேட். அந்த கரண்ட்டை வச்சு அந்த யூரின் பாதையிலே போய் அந்த ப்ராஸ்டேட்டு அந்த அடைச்சிட்டு இருக்கிற அந்த ப்ராஸ்டேட் சுரப்பியை வந்து நம்ம சுரண்டி எடுத்துருவோம். ஸோ இல்லாட்டி நம்ம இந்த கரண்ட் யூஸ் பண்ணாமல் சில அட்வான்ஸ்டு ப்ரொசீஜர்னா லேசரும் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒரு ச ஒரு five four to five days hospital இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சர்ஜரி முடிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக ப்ளீடிங் ரிஸ்க்கு எப்பவுமே இருக்கும், ஏன்னா நம்ம சுரண்டி எடுக்கிறதுனால. ஸோ ஒரு ஃபோர் ஃபோர் டேஸ் வந்து டியூப் வந்து யூரின் பாதையில் இருக்கும். அதுக்கப்புறம் டியூப் எடுத்துட்டு எப்படி யூரின் போகிறீங்கன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த லேசர் சர்ஜரி இதே மாதிரி தான், நம்ம லேசரை வச்சு அந்த ப்ராஸ்டேட் சுர சுரப்பியை வந்து ஸோ அடைச்சிட்டு இருக்கிறத சுரண்டி எடுப்போம். ஸோ இது வந்து ஒரு ஒரு ஹன் ஒரு hundred gram to one twenty gram இருக்கிற ப்ராஸ்டேட் வரைக்கும் தான் இதை வச்சு நம்ம லேசரு ப்ளஸ் இந்த கரண்ட் வச்சு பண்ணுறது ஒரு seventy five gram to hundred gram இருக்கிற ப்ராஸ்டேட் கிளாண்டுக்கு பண்ணலாம். ஸோ இதுக்கு மேலே ஒரு ஹண்ட்ரட் கிராமுக்கு மேலே இருக்கிற ப்ராஸ்டேட் ரொம்ப வீக்கம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா ஜென்ரலாக வந்து ஓப்பன் இல்லை லேப்ரோஸ்கோபி இல்லை ரொபாட்டிக் சர்ஜரி தேவைப்படலாம். ஸோ அவங்களுக்கு வந்து என்ன ரொபாட்டிக்குக்கும் ஓப்பனும் லேப்புக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேப்பு ரொபாட்டிக் வந்து ஒரு நுண்கருவி, ஒரு சின்ன போர்ட் மாதிரி போட்டு பண்றதுனால அந்த அதுக்கு உண்டான என்ன தழும்புகள் வந்து குறையும், ப்ளஸ் ரிகவரியுமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரொபாட்டிக்கில் இன்னுமே ரிகவரி ஃபாஸ்ட்டாக இருக்கும், தழும்புகளும் சைஸ் கம்மியாக தான் இருக்கும். ஸோ ரொபாட்டிக் வந்து கொஞ்சம் சர்ஜன் வைஸ் பார்த்தீங்கன்னா ப்ரெசிஷன் ஜாஸ்தி, ஸோ ரிகவரி ரேட்டும் காம்ப்ளிகேஷன்ஸும் கம்மியாக இருக்கும்.
அதே மாதிரி ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராம்ஸு கீழே இருக்கிறது வந்து டியூஆர்பி லேசரும் ரெண்டுமே வந்து ஒரு நல்ல ப்ரொசீஜர் தான். ஸோ உள்ளுக்குள்ளார நம்ம இது பண்றதுனால காம்ப்ளிகேஷன்ஸ் பெருசாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ப்ளீடிங் சர்ஜரிக்கு அப்புறம் அது முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து வேற என்னன்னா, அந்த இடத்துல சுருக்கம், ரொம்ப பெரிய கிளாண்டை நம்ம வந்து சுரண்டி எடுக்கிறோம்னா அந்த இடத்துல சுருக்கம் மாதிரி ஃபியூச்சர்ல வரலாம். அதுக்கப்புறம் வந்து சில சமயம் வந்து வேற ஏதாவது இப்போ நரம்பியல் ரீதியாக வேற ஏதாவது அவங்களுக்கு முன்கூட்டியே பிரச்சனை இருக்குன்னா சில டைம் வந்து யூரின் டியூப் எடுத்தாலும் யூரின் போகாம இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சர்ஜரி வந்து நம்ம அந்த ப்ராஸ்டேட் ச சத வளர்ச்சி வந்து நம்ஸ் ஒன்ஸ் நம்ம வந்து சுரண்டி எல்லாம் எடுத்தாச்சு அப்படின்னா ஒரு பத்து வருஷம், அஞ்சு டு பத்து வருஷம் ப்ராப்ளம்ஸ் இருக்காது. பட் என்னன்னா இந்த வயசாக வயசாக இந்த திருப்பி இந்த சத வளர்ச்சி வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ப்ராஸ்டேட் சிகிச்சை பண்றதுக்கு முன்னாடி முன் எச்சரிக்கை முன் எச்சரிக்கை அப்படின்னு பெருசா இல்லை. ஸோ என்னன்னா நம்ம இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு, ஸோ ஜென்ரலாக வந்து அந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுக்க போறீங்க அப்படின்னா ஃபுல் பிளாடர்ல வர சொல்லுவாங்க. ஸோ தண்ணி நிறைய குடிச்சிட்டு அந்த யூரின் பை ஃபில் ஆகும்போது வர சொல்லுவாங்க. ஸோ அந்த அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் யூரின் போய் எம்டி பண்ணிட்டு வர சொல்லுவாங்க. எம்டி பண்ணிட்டு வந்து திருப்பி எவ்வளோ தங்குதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் யூரின் ஃப்ளோ டெஸ்ட்க்கும் ஃபுல் பிளாடர்ல தான் நம்ம பண்ணோம். ஸோ ஃபுல் பிளாடர்ல வந்துட்டு யூரின் வந்து ஒரு மெஷின்ல போய் காட்டணும், அது எவ்வளோ ஃப்ளோ இருக்கு அதெல்லாம் பார்க்கணும். ஸோ இது பேசிக்கலி இதுதான் ப்ரிகாஷன்ஸ், வேற எதுவும் பெருசா இல்லை.